வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து ஒரு பொங்கல் காணொலி ஒன்று நம்ம இன்றைக்கு வந்து பட்டி பொங்கல்.
இன்றைக்கு பட்டி பொங்கல்.
நேற்று வந்து தைப்பொங்கல், தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து எல்லாருக்குமே தெரியும் வந்து பட்டி பொங்கல். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து எங்களோட பட்டி அடி தான் நிற்கிறோம். இப்போ தான் மாடுகளெல்லாம் சார்ஜ் கொண்டு வந்து அடைச்சி போட்டு நிற்கிறோம். எனக்கு வந்து பட்டி பொங்கல் பொங்க போகிறோம். அதை விட முக்கியமாக சொல்லணும், தமிழர்களோட பாரம்பரிய ஒரு பட்டி பொங்கல். பட்டி பொங்கலை வந்து நாங்கள் மற ம் பட்டி பொங்கலை வந்து நாங்கள் மறக்கவே கூடாது.
பட்டி பொங்கல் விவசாயிகள்னா கட்டாயம் பட்டி பொங்கல் பொங்கி ஆகணும்.
நாங்கள் அன்று தொட்டு இன்று வரையும் இந்த பட்டி பொங்கலை நாங்கள் பொங்கிக் கொண்டே வருகிறோம் நம்ம.
ஓ, பழமை மாறாமல் நாங்கள் செய்து கொண்டே வரோம்.
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களோட பட்டி பொங்கல் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த மாட்டுக்கு மாலையை போடுவோம். மாடு வந்து பூ இருக்கிறபடியாக சாப்பிட்றதுக்கு நிற்கிது. அதுக்கு மேலே பிடிச்சி கட்டிக்கணும். ஒரு மாதிரி அழகு போட்டா பாருங்க, குளக்காட்டில் எவ்வளோ மாடுகள் ரெண்டு மேய்தாண்டு பாருங்க. பார்க்க நல்லா வடிவாக இருக்கு பாருங்க. கண்டு பால் குடிக்குது அப்படி வந்து. இப்போ நாங்கள் பட்டி பொங்கல் பொங்குறதுக்கு மாட்டை கொண்டே குளிக்க பார்ப்போம்.
வா பண்ணி வா வா பண்ணி போ வா
கல்லெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டோம். இங்கே பட்டிக்குள்ளே மாடு நிற்கிது பாருங்க.
வா பண்ணி.
மாடுகள் வந்து நேரத்துக்கு வராது. இன்றைக்கு பட்டி பொங்கல்ன்றபடியாக மாடுகளை போய் நேரத்துக்கு சாய்க்கிறாண்டபடியாக மாடுகள் வந்து நேரத்துக்கு வராது. இவ்வளோ மாட்டையும் சாய்ச்சி எடுத்து கொண்டு வந்து சரியாக நான் கஷ்டப்பட்டுதேன்.
வா, இங்க நிக்கிறது
அதை விட இன்னும் மாடுகள் வேற இருக்குது. கொஞ்சம் பொழுது வர்ற டைமுக்கு தான் நாட்கள் வருவினோம் பட்டிக்கு.
குளிக்கிறது மேடம்.
மழைக்கு எவ்வளோ நாளும் ஆட்கள் நனைஞ்சு நனைஞ்சு குளிச்சிருப்பினோம். இன்றைக்கு பட்டி பொங்கல்ன்றபடியாக அவருக்கு குளிக்க பார்க்கத்தானே வேணும் மக்களை.
இல்ல தண்ணி நெல்லு தண்ணி நெல்லு. ஆ
வெயில் ரெண்டபடியாக ஆள் பேசாமல் நிற்கிறார் அள்ளி ஊத்த.
ஆ குளிக்கிறோட நல்ல விருப்பம்
ம் வெயில் இல்லோ.
ஆளுக்கு, நல்ல கொஞ்சம் தண்ணியில் இறங்கி நிற்க விருப்பம்.
இப்போ மாடு வந்து குளிச்சுட்டு பாருங்க, இப்போ வெயில் அடிக்கிறபடியாக வெயிலில் வந்து நிற்கிது, வெயில் காயுது மாடு.
வா பண்ணி வா. அவைய சங்கடம் முடியாத சொல்லி பார்க்கணும்.
எல்லா மாடுகளையும் கொண்டு வந்து குளிக்க வைக்கல. ஏனண்டா நேரத்துக்கு கிடைச்சபடியாக எல்லா மாடும் பலிக்கிட்டு பாஞ்சிடும். அதால் ஒரு நாலஞ்சு மாட்டை குளிக்க பார்ப்போம் நாங்கள்.
அங்கே கட்டி வச்சுருக்க மாட்டேன்.
ம் இந்தியாவில் வந்து அம்மா வந்து பொங்கலுக்குரிய ஆயத்தம் நடந்து கொண்டு இருக்குது.
ஒரு ஆண்டியும் கூட வந்திருக்கிறாரு.
ம் இந்தியாவில் வந்து நுறகுடத்தையும் வைப்போம் வேணாம்மா.
நூறு கொடுத்து வைப்போம், மாவில கொண்டுட்டும்
அப்படியே இந்தியாவில் பாருங்க, இப்போ நுறகுடமும் வந்து முழுமையாக வச்சுட்டோம். இந்தியாவில் வந்து உலப்பானை வச்சுட்டோம் வேணாம்மா.
உள்ள வச்சாச்சு பொங்கல் பொங்குறதுக்கு.
நேற்று தைப்பொங்கலுக்கு பொங்கின பானை தான் இன்றைக்கு.
அதுதான் தைப்பொங்கல் பொங்கிற மாதிரிலாம் பொங்கணும்.
ம் இந்தியாவில் வந்து அடுத்த மாடும் வருது பட்டிக்கு.
அண்ணா அண்ணா ஓடியா, அண்ணா ஓடியா.
அப்படியே அடுத்த மாடும் வந்துட்டுது பட்டிக்கு.
நான் பெயிண்ட் நான் அடிச்சாச்சு.
இந்தியாவில் வந்து பாருங்க, பொட்டெல்லாம் வச்சிருக்க மாட்டுக்கு.
மாலை போடுங்க.
நாங்கள் மாடுகளுக்கு பட்டை கட்டுவோம். என்னோட தளபதி இவர் தான், பட்டிக்கே தளபதி. வா இங்க வா. ஓ ஓ
மாலை
ஓய் துளையிறது
ஒரு மாதிரி ஆளுக்கு போட்டாச்சு பட்டு.
தெரியல, நடந்து
வா ஓ என்ன ஆ
ஓ ப- ப- இது கடலையோட பெரியறதுனால நல்ல சிரட்டை ஏதாவது ரெண்டு சிரட்டை வச்சாலும்
இந்தியாவில் வந்து அப்படியே இந்த மாடும் பட்டை கட்டுவோம். இல்லை ஓ ஓ இல்லை ஓ ஓ ஓ அங்கே அதே கொண்டு முட்டைக்கதை
எல்லாரும் கட்டுக்கோ. சரி, இப்ப நீ தானே
டக்குன்னு.
முட்டைக்கதை அங்கே நாலு பேர் கட்டு.
ஆறு மணிக்கு முடிச்சிடும்.
எல்லாரும் கட்டுவோம். கட்ட முடியும். ஆ, முட்டை போய் கட்டு, முட்டை கட்டு. அவர் கழட்ட போறேன். அது கழுத்துல கட்டணும், கழுத்துல கொஞ்சம் கழுத்து.
இங்கே இந்த மாட்டுக்கு வந்து மணி கட்டி இருக்கு.
திரு ஓய் திரு
அப்பதான் இந்த மாடு எங்க இருந்தாலும் தெரியும்.
கொண்டு வைக்கும், கொண்டு வைக்கும். மாலை போடும்.
இந்தியாவில் வந்து பாருங்க, அப்பா மாட்டுக்கு அப்பா பொட்டு வைக்கிறார். அப்பாவுக்கு மட்டும்தான் அந்த மாடுகள் வந்து பழக்கம். ஏன்னா அப்பா தான் மாடுகளோட வந்து கூடுதலாக புழங்குறவர். பாருங்க, பேசாம நிற்குது.
காதுல
இந்தியாவில் வந்து அரிசியெல்லாம் போட்டுட்டோம்.
இந்தியாவில் வந்து இப்போ அம்மா வடை சுடுறா. இன்றைக்கு வந்து வடையும் சுடுறோம். இன்றைக்கு நேரம் இருக்கிறபடியா வடையும் இன்றைக்கு சுட்டு கொண்டிருக்கோம். கவனமாம்மா, பானை விழுந்து ஓடும் கீழே.
பயமா கிடக்கு மண் தானே இல்லை.
ம் அங்கால வந்து ஒரு அடுப்பில் கடலை அவிஞ்சு கொண்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அவியணும். இப்போ நாங்கள் இந்த மாட்டுக்கு மாலையை போடுவோம். மாடு வந்து பூ இருக்கிறபடியாக சாப்பிட்றதுக்கு நிற்கிது. அதுக்கு மேலே பிடிச்சி கட்டிடுவோம். அதோட வந்து இவருக்குரிய பட்டையும் கட்டுவோம். இந்த மாடு நல்லா பழகினபடியாக பாருங்க, பேசாமல் நிற்கிது. நீங்கள் பாருங்க அப்படி நிற்கிது பேசாம. இது வந்து இதுதான் இந்த மாடு தான் கூடுதலாக வந்து எங்களோட பழகுறது. என்னம்மா பொங்கல் முடியுதோ?
பொங்கல் முடிகிற கட்டம் வந்துட்டுது.
ம்
இனி கடலையும் தாளிச்செடுத்து வடையும் சுட்டு எடுத்துட்டோம்டா சரி.
அதை விட மாடுகளெல்லாம் வந்துட்டு நம்ம பட்டிக்கு.
ஓ மாடுகள் எல்லாம் வந்துட்டுது. அவைக்குரிய வேலையெல்லாம் செய்தாச்சு.
ம்
குளிய பார்த்து பொட்டு பூ எல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு பட்டு கட்டி
ஒன்று ரெண்டு மாட்டை குளிக்க வைக்கலாம் போயிட்டு ஏன்டா வெளியில் கொண்டு போனால் ஓடிடும்.
அவைய நடுவே அவிட்டு விடுறபடியால் அவை கொஞ்சம் ஓடிடுவினோம்.
ம் இப்படி எஞ்சால பாருங்க, இப்போ பட்டிக்கு நிற்கிற மாடுகளுக்கெல்லாம் மாலையெல்லாம் போட்டு பட்டெல்லாம் கட்டிட்டோம். இனி பொங்கி முடிஞ்சால் சரி. இஞ்சால வந்து இப்போ பொங்கலும் பொங்கி இறக்கிட்டோம். அதோட வந்து இஞ்சால கடலையும் வந்து தாளிச்சு எடுத்துட்டோம். அதோட வந்து வடையும் சுட்டு எடுத்துட்டோம். நாங்கள் இனி படைக்க தொடங்குவோம். இப்போ நாங்கள் படைக்க தொடங்குவோம். ஆ மாடு வந்து இப்போ மணி அடிக்குதம்மா.
பூசை ஆகுது.
மாடு வைக்கிறாங்க, சாம்பிராணி பூ அடிக்கும்.
அம்மா வந்து சாம்பிராணி புகை காட்ட மாடுகள் யோசிக்குது. நேரத்துக்கே வந்து பழமையாக வந்து நாங்கள் என்ன செய்யறோம், நுணாம்புக்கு வந்து போக போகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து யோசிக்குது எங்களுக்கிட்டே கொண்டு வந்து புகையை காட்டுறோம். நாங்கள் மாட்டுக்கு வாழைப்பழம் கொடுப்போம் பாருங்க எப்படி சாப்பிடுண்டு. கையில் வாங்கி எப்படி சாப்பிடுன்னு பார்த்தீங்களா. இந்தியாவில் வந்து இப்போ அம்மா பொங்கல் எல்லாம் கரைச்சி மாட்டுக்கு வைக்கிறா. குடிக்குதாண்டு பார்ப்போம்.
அதில் குடிக்க கொஞ்சம்.
இந்தியாவில் வந்து மாட்டுக்கு பொங்கல் எல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ பொங்கல் எல்லாம் முடிஞ்சு பொழுது போட்டு கொண்டு வந்துட்டு சரி நாங்கள் அந்த மாடுகளுக்கும் வச்சுட்டு நாங்களே நீ சாப்பிடுவோம் வேணாம்மா.
ஓ, இது சாப்பிடுவோம் நாங்கள். மாடு வச்சுட்டு இந்த பொட்டெல்லாம் வச்சுட்டு நல்ல வடிவாய் மாடியெல்லாம் சாப்பிட்டுட்டு நிற்கிறியோ.
ம் ம் அதோட வந்து பொழுது போட்டு கொண்டு வருது. அப்போ நாங்கள் இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்வோம் வேணாம்மா.
நாங்கள் முடிச்சு கொள்வோம்.
மீண்டும் ஒரு அடுத்த நாளை சந்திப்போம். பாய் பாய்.
பாய் பாய்.